ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோ ஆசிரியர் தேர்வு வாரியம்/UG TRB/BRTE exam ரிசல்ட்டை பற்றி தந்தி டிவி வந்து தகவல் கொடுத்துருக்காங்க. தமிழகத்தில் பட்டதாரி ஆசிரியர் பணிக்கான தேர்வு முடிவுகள் ஜூன் மாதம் வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பாக வந்து நம்மளுக்கு ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் கண்டிப்பாக பத்திரிகை செய்தியாக வந்து வெளியிடுவாங்க அப்படின்ற ஒரு தகவலும் இருக்குது. ஸோ அதனால் வந்து இப்போ வந்து செய்தி நியூஸாக வந்திருக்கு. நம்மளுக்கு ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் வெப்சைட்டில் வந்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பாக வந்து அவங்க கொடுக்கணும். ப்ரெஸ் நியூஸாக வந்து கண்டிப்பாக வந்து கொடுப்பாங்க. நம்ம ஆல்ரெடி இதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ப்ரெஸ் நியூஸ் வந்து கண்டிப்பாக கொடுத்தா நல்லாயிருக்கும். ஏன்னா இந்த தேர்தல் இருக்கும் நடக்கிற பட்சத்தில் வந்து கண்டிப்பாக வந்து வெளியிட வாய்ப்பு கிடையாது. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா நல்லா நிறைய போராட்டங்கள் நம்மளுக்கு இருக்குது. ஸோ அந்த ஒரு சில காரணங்களால் நம்மளுக்கு வந்து இந்த ரிசல்ட்டு வந்து டிலே ஆகிக்கலாம். என்ன காரணம் நம்ம வந்து கரெக்டாக நம்மளால் ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. ஆனாலும் பட்டு தந்தி டிவி வந்து இப்படி ஒரு செய்தியை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த செய்தி வந்து ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் வந்து பத்திரிகை செய்தியாக வந்து அவங்க என்ன காரணங்கள்னு சொல்லி ஒரு பத்திரிகை செய்தியை வெளியிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அனைத்து தேர்வர்களும் எந்த ஒரு மன உளைச்சலுக்கும் ஆளாகாமல் அவங்க வந்து அவங்களோட ஒர்க்கை வந்து பார்ப்பாங்க. ஜூன் மாத ரிசல்ட் அப்படின்னா அப்போ வந்து அவங்க ரிசல்ட்டை வந்து பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் இப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லியிருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக வருமா வராதா அப்படின்றது ரொம்ப ஒரு மன உளைச்சலுக்கான ஒரு தகவல். இதை வந்து ஆசிரியர் தேர்வு வாரியம் வந்து கண்டிப்பாக மிக விரைவில் இதற்கான அறிவிப்பை வந்து கண்டிப்பாக கொடுப்பாங்க. இது கண்டிப்பாக வந்து இது உண்மை செய்தியாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து மிக விரைவில் இதற்கான அறிவிப்பு வந்து ஆசிரியர் தேர்வு வாரியம் வந்து பத்திரிகை செய்தியை வெளியிடுவாங்க. கண்டிப்பாக வந்து இது ஒரு பயனுள்ள தகவல் மட்டும் இல்லாமல் ஒரு இன்ஃபர்மேஷன் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Thanks for watching.